Kabaddi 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 kabaddi.
அவரு கேட்கல, நம்ம என்ன பண்ணுறது?
யாருக்கு?
கன்னியாகுமரியிலேருந்து ரெண்டு டீம் வந்திருக்கு. இன்னொன்று நம்ம இன்னும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தோம்னா கரெக்டாக இருக்கும். கல்லூரி வரோன்னு வச்சுக்கேன், அங்கே அங்கேருந்து அவனுக்கு கூட்டு ஷேர் ஆட்டோ மாதிரி ஏதாவது போட்டு அடிச்சு விட்ருவாங்க. இந்த மாதிரி ப்ராப்பராக நம்ம பண்ணியிருந்தோம்னா பாதி பேர் கல்லூரிலேருந்து வந்து வர்றதுக்கே லேட் ஆகிடுது. பைக்கில் மட்டும் தானே வர முடியும்.
ரெண்டு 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 ரெண்டு.
நேதாஜி பிரதர்ஸ்
பஸ் எங்கே இருக்குது?
இருங்க மச்சான், மச்சான் சும்மா இருங்க. ஆளே என்ட்ரி முடிஞ்சிருச்சுல,
மூணு ரெண்டு ஆட்டோ மூணு ஆட்டோ நிப்பாட்டிங்க மொத்தமாக ஒரு நாள் வாடகைக்கு எடுத்துக்கோங்க.
என்ட்ரி முடிஞ்சிருச்சு.
எத்தனை பாயிண்ட்?
யாருக்கு மச்சான் பாயிண்ட் போட்டிருக்கீங்க?
நேதாஜி.
நேதாஜி மன்னார்கோயிலா?
ம் ம்
3 பாயிண்ட், இப்போ தான் 3 பாயிண்ட் வந்துருக்காங்க. இப்படி உட்கார், கரெக்டு தான், அடிச்சுட்டாங்க. இது உட்காருதாங்க அதில்.
பொட்டல்கா? யார் யங்ஸ்டா இருக்கா?
சார் ஷிஃப்ட் மாற்றிட்டு இருக்காங்க. அதெல்லாம் குடிச்சாங்க. ரெண்டு பேரும் ஷிஃப்ட் மாற்றிட்டு இருக்காங்க.
இதான் போட்டாங்க மன்னார்கோயில். இதுதான்
இது மன்னார்கோயில் மச்சான்.
ஆதார் கார்டு செக் பண்ணாத விளையாட்டு வீரர்கள் உடனடியாக மேடைக்கு வந்து ஆதார் கார்டை சரிபார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ம்
அடுத்தடுத்து போட்டிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள அணி வீரர்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எது மன்னார்கோயில்?
ஏன்னா அந்த சைடு லெவல் தம்பி யாரா லைனாக பேர் நின்னுங்க. அந்த சைடு நிற்கிங்களோ?
இதான் நம்ம அந்த சைடு தான்.
குழப்பாதீங்கடா.
அங்கிட்டு அங்கிட்டு நின்னுக்குங்க.
இப்படி வைக்கேன் சரியா? இது மன்னார், இது மேலே கொண்டு.
யாருக்கா சொல்லிடுங்க.
ஆமா, 42 தான். மச்சான் மச்சான்
யாருக்கு?
பாயிண்ட்
யார் தம்பி பாயிண்ட் யாரு?
மன்னார் கோயில்.
மன்னார் கோயில் 7 புள்ளிகள். மார்க் போடுறீங்களா? சாப்பிட்டு வந்துட்டான்.
மச்சான் 3 பாயிண்ட். மச்சான் 3 பாயிண்ட். மன்னார் கோயிலுக்கு 3 பாயிண்ட்.
யாருக்கு? மன்னார் கோயிலுக்கா?
சீக்கிரம் வந்துடும்னா
ம்.
ஏண்ணே இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் 7 ராக்கெட் புதூர் KGS Srivaikuntam தயாராகிக்கங்கண்ணே.
நம்பர் 7 எதுக்கு?
7 ராக்கெட் புதூர் KGS Srivaikuntam அடுத்த போட்டிக்கு தயாராக இருங்க. புதூர் அணியினர் ஆதார் கார்டை செக் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக மேடைக்கு வந்து உங்களுடைய ஆதார் கார்டை செக் பண்ணிட்டு அடுத்த போட்டிக்கு தயாராகுங்க. நேரம் குறைவாக இருக்கிறது. அனைத்து அணி வீரர்களும் தயாராக இருந்தால் உரிய நேரத்தில் போட்டிகள் நடத்தி முடிக்கப்படும்.
சொல்றேன் இது வரல சோன் பேப்பர் கல்லடி ஜெயிச்சாங்கல்ல. பின்ன எழுதிட்டே பின்ன
அடுத்த போட்டி 7 ராக்கெட் புதூர் KGS Srivaikuntam தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அப்போ ஓடகரை இதாயிட்டடா. இதுக்கு முன்ன ஓடகரை போட்டுருந்துச்சுல.
Netaji sports Mannarkovil vs youngstar sports club Melakooniyur அணியர்களுக்கு இடையே 10வது போட்டி பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. 11வது போட்டிக்கான அணிகள் 7 ராக்கெட் புதூர் KGS Srivaikuntam. பார்வையாளர்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். மிகவும் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிறது 10வது போட்டி.
நேதாஜி BROTHERS மன்னார்கோயில் 12 புள்ளிகளும் YOUNG STAR SPORTS CLUB மேலக்கூனியர் 9 புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக மோத இருக்கும் டீம்கள் 7 ராக்கெட் புதூர், KGS Srivaikuntam. இந்த இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும்.
எங்க இருக்கான்? கமிட்டி மெம்பர் முத்துசெல்வம் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ யாரெல்லாம் விளாண்டுருக்கோம்? இப்போ யாரெல்லாம் விளாண்டுருக்கோம்?
இப்போ ஆமா, 7 ராக்கெட்ஸ் புதூர் KGS.
மன்னார் கோயிலா? அண்ணே, இதுக்கு அடுத்தபடியாக second Rockets Pudur, KGS Srivaikuntam, Isakkimuthu brothers Veeranallur, Ilanthendral Malaichengulam, KKR Kalangarai Elanthakulam, Kannan boys Moolachi Nallapuram Nallamaram, அப்புறம் வந்து வீரத்தமிழன் முத்துசாமி பிரதர்ஸ்.
அண்ணா அடுத்த match 7 Rockets Pudur KGS Srivaikuntam ரெடியா இருங்க.
கடைசி 4 நிமிடங்கள். கடைசி 4 நிமிடங்கள்.
அண்ணா இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாருங்கண்ணே.
முதலுதவி தேவைப்படும் நபர்கள் மேடைக்கு வரவும், தயவுசெய்து மேடைக்கு வரவும். கமிட்டி மெம்பர்ஸ் அதை கொஞ்சம் கவனிக்கவும், யாருக்கு முதலுதவி தேவைப்படுகிறது என்பதை கொஞ்சம் கவனித்து மேடைக்கு வர வைக்கவும். தம்பி கொஞ்சம் மேடைக்கு, முதலுதவி தேவைப்படுபவர்கள் மேடைக்கு அருகில் வரவும். கமிட்டி மெம்பர்ஸ் கொஞ்சம் தயவுசெய்து யார் யாருக்கு என்ன உதவி தேவைப்படணும் அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணுங்க. தயவுசெய்து கொஞ்சம் அவரை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி மேடைக்கு கொண்டு வருங்க. நல்லா உட்காரங்க. ஆனால் கொஞ்சம் வேகமாக வரணும். கொஞ்சம் வழி விடுங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு வரவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க.
கமிட்டி மெம்பர் தயவு செய்து யார் யாருக்கெல்லாம் தண்ணி தேவைப்படுதோ அது கொஞ்சம் செக் பண்ணி கொஞ்சம் எல்லாமே ரெடியாக இருக்கப்படி பார்த்துக்காங்க. அங்கங்கே நிழல்ல நிற்கிறதுக்கு இல்லை.
ஏனே புதூர் ஆதார் கார்டு செக் பண்ணுவோம். ஏனே புதூர் ஆதார் கார்டு செக் பண்ண வாங்கினேன். அப்பளே இருந்து கூப்பிட்டுட்டு இருக்கேன். செவன் ராக்கெட் புதூர் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கினேன்.
பேனா வேற இருக்கான்னு பாரு.
கேஜிஎஸ் Srivaikuntam check பண்ணிட்டாங்கண்ணே.
அடுத்த team 7 rocket Pudur KGS Srivaikuntam.
அவங்க செக் பண்ணிட்டாங்க, நீங்க மட்டும் தான் வரணும். புதூர் 7 ராக்கெட்ஸ் புதூர் எங்க இருந்தாலும் உடனே மேட்ச் இருக்கும் மேடம்.
ஆ சரி சரி, 4 பேர். ஆ சரி, இதெல்லாம் யாருக்கு?
ஏனே செவன் ராக்கெட் புதூர் வாங்கினேன். ஆதார் கார்டு செக் பண்ணிட்டு போங்கண்ணே. உங்களை 8th order team வந்து செக் பண்ணிட்டு போயிட்டாங்கண்ணே. எவ்வளோ நேரம்னே கூப்பிடுறது?
7 ராக்கெட் புதூர் KGS Srivaikuntam இரு அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நேதாஜி BROTHERS மன்னார்கோவில் 14 புள்ளிகளும் YOUNG STAR SPORTS CLUB மேலகூனியூர் 26 புள்ளிகளும் எடுத்துள்ளார்கள்.
ஏனே செவன் ராக்கெட் புதூர் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே.
26-14, 26-14. 7 ராக்கெட் Pudur KGS Srivaikuntam உடனடியாக ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நேதாஜி BROTHERS Mannarkovil 14.
இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. 7 ராக்கெட் புதூர் KGS Srivaikuntam.
ஏனே செவன் ராக்கெட் புதூர் KGS Srivaikuntam. அதுக்கு அடுத்த மேட்ச் முச்சாமி பிரதர்ஸ் வீரநல்லூர் வீரத்தமிழன் விகேபுரம் ரெடி ஆயிக்குங்க.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
கடைசி 2 நிமிஷமா? கடைசி 2 நிமிடங்கள்.
ஏழு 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 சண்டை கோழிலாம் இறங்கினோம்னா வெளியே தள்ளி விட்டு அவனும் டேட்டா பர்த் கூட அந்த பேலாம்.
என்ன 7 ராக்கெட்ஸ் எங்க இருந்தாலும் உடனடியாக வரவும்ண்ணே.
7 ராக்கெட்ஸ் புதூர் KGS Srivaikuntam அடுத்த போட்டி நடைபெற உள்ளதால் 7 ராக்கெட் புதூர் அணியினர் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரவும். ஸ்ரீவைகுண்டம் அணியினர் தயாராக உள்ளனர். அதனால் 7 ராக்கெட் புதூர் அணியினர் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும். இன்னும் சற்று நிமிடத்தில் போட்டி முடிவடைய உள்ளது. அடுத்த போட்டி உங்களுக்கு ஆரம்பிக்கப்பட உள்ளதால் உடனடியாக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். விழா கமிட்டியினர் தயவுசெய்து யார் யாருக்கு முதலுதவி தேவைப்படுது என்பதை செக் பண்ணணும்.
கடைசி 1 நிமிட ஆட்டம்.
எத்தனை பாயிண்ட்?
கமிட்டி மெம்பர்ஸ் தயவுசெய்து செக் பண்ணுங்க. யார் யாருக்கு முதலுதவி தேவைப்படுது, மருத்துவ உதவி ஏதாவது தண்ணீர் தேவைப்படுதா அப்படிங்கிறத கொஞ்சம் தயவுசெய்து செக் பண்ணுங்கள். வெயில் அதிகமாகிட்டே வருது, வீரர்கள் களைப்பாயிருவாங்க. அவர்களுக்கு தேவையான தண்ணி இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ரெடியாக வச்சுக்கோங்க.
நேதாஜி BROTHERS மன்னார்கோவில் 16 புள்ளிகள், யங்ஸ்டார் sports கிளப் மேலகுனியர் 29 புள்ளிகள்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.